அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுடைய கிருபை கொண்டு நம்ம நேற்று இது வரைக்கும் நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்தேன் இல்லையா? இன்னைக்கு நம்ம இங்கே தாங்க பார்க்க போகிறோம். ரெடியாக இருக்கீங்களா எல்லாருமே? பார்த்துடலாமா? அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நான் ஆல்ரெடி உங்களுக்கு இந்த வக்ஃபுடைய சட்டங்கள் சொல்லி கொடுத்துருக்கேன். அதாவது இந்த மாதிரி வந்து வட்டமாக வந்து அதுக்கு மேலே லாமலிஃப் வந்துச்சுன்னா அங்கே நம்ம என்னென்ன செய்யணும், இடையில மீம் வந்தால் என்ன செய்யணும், லாமலிஃப் வந்தால் என்ன செய்யணும், துவா வந்தால் என்ன செய்யணும்னு சொல்லிட்டு நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். அது மட்டும் இல்லாமல் ஒரு ஆயத்தினுடைய முடிவில் நம்ம எப்படி நம்ம நிப்பாட்டணும், என்னென்ன ஹரக்கத்துகள் வச்சு நம்ம நிப்பாட்டணும், என்னென்ன ஹரக்கத்துகள் இருந்தால் அதை எப்படி நம்ம மாற்றி நம்ம நிப்பாட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஷயங்களையும் டீட்டெயில்டாக நான் ஆல்ரெடி வீடியோ சொல்லியிருக்கேன், வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்கேன். பக்கம் கட்ட நம்ம சேனல் பேஜ் செக் பண்ணி பாருங்கள் இன்ஷா அல்லாஹ். இன்னைக்கு நம்ம வந்து பார்க்கலாமா? ரெடியாக இருக்கீங்களா? மன்னாஇல் லில் ஹைரி உஜூஹு யௌமஇதின் நாஇமஹ் யௌமஇதின் நாஇமஹ் மன்னாஇல் லில் ஹைரி உஜூஹு அப்படிங்கும்போது இந்த இடத்துல நமக்கு வந்து இதகாம் பில்குனாவுடைய சட்டம் வருது. யௌம இதின் நாஇமஹ் யௌம இதின் இங்கேயும் நமக்கு இதகாம் பில்குனாவுடைய சட்டம் வருது. இதகாம் பில்குனாவுடைய எழுத்துக்கள் யா, வாவ், மீம், நூன். பிலாகுனாவுடைய எழுத்துக்கள் லாம், ரா. பில்குனா எழுத்து வந்துச்சுனாக்கா ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட ஜாயின் பண்ணி நம்ம குன்னா செஞ்சு ஓதணும். பிலாகுனாவோட எழுத்துக்கள் வந்துச்சுனாக்கா ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட ஜாயின் பண்ணி குன்னா செய்யாமல் ஓதணும். மன்னாஇல் அப்படிங்கும்போது இந்த இடத்துல நமக்கு இதகாம் பிலாகுனாவுடைய சட்டம் வருது. சரிங்களாம்மா? இப்போ நம்ம இந்த இடத்துல நாஇம அப்படின்னு நம்ம நிப்பாட்டணும். இந்த குண்டு தாவை ஹாவா மாற்றி நம்ம இந்த இடத்துல நிப்பாட்டணும். இதுதான் நமக்கு இந்த இடத்துல சொல்லித்தராங்க. ஓகேங்களாம்மா? ம் உஜூஹு யௌமஇதின் நாஇமஹ் இந்த குண்டு தாவை ஹாவா மாற்றி நம்ம நிப்பாட்டணும். இது நம்ம சேர்த்து ஓதுறோம்னு வச்சுக்கோங்களேன், நாஇமத்துல் லிசஇஹா அப்படின்னு நம்ம ஓதலாம். இங்கே வந்து நம்ம வந்து சேர்த்தும் ஓதலாம், இல்லை நம்ம நிறுத்தியும் ஓதலாம். ஒருவேளை நம்ம இதில் வக்ஃபு செஞ்சிட்டோம் அப்படின்னா முன்னாடியே நம்ம சேர்த்து ஓத கண்டினியூ பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. அதே நம்ம வக்ஃபு செய்யாமல் ஓதணும் அப்படின்னாலும் ஓதிக்கிடலாம், பிரச்சனை கிடையாது. இதுதான் இந்த லாமலிஃப் அந்த ஆயத்து இதுக்கான அர்த்தம். ஓகேங்களா? ம் லிசஇஹா லிசஇஹா ராலியா இதெல்லாம் நம்ம நிப்பாட்டும் போது ராலியா அப்படின்னு சொல்லிட்டு இந்த குண்டு தாவை ஹவா மாற்றி நம்ம நிப்பாட்டணும். அதுக்கு தோ ஜபர் இருந்தாலும் சரி, தோ ஜேர் இருந்தாலும் சரி, தோ பேஷ் இருந்தாலும் சரி, ஜபரு ஜேரு பேஷுன்னு சொல்லிட்டு எந்த ஹரக்கத்து இருந்தாலும் நம்ம இந்த இடத்துல இப்படி தான் நம்ம நிப்பாட்டணும். இதுதான் இதனுடைய சட்டம். சரிங்களாம்மா?
அடுத்ததா ஃபி ஜன்னத்தின் ஆலியா. ஃபி ஜன்னத்தின் அப்படிங்கும்போது நூனு நூனுக்கு மேலே சத்து செய்யப்பட்டிருக்கா. அப்போ நம்ம இதை என்ன செய்யணும்? நல்ல ஒரு செகண்ட் அழுத்தி உச்சரிக்கணும். ஜன்னத்தின் ஜன்னத்தின் ம் ஜன்னா சொல்லக்கூடாது, ஜன்ன. நூன் பக்கத்தில் அலிஃப் இல்லைல்ல, அப்போ ஜன்னத்தின் தான் சொல்லணும். தின் ஆலியா அப்படிங்கும்போது தின் அப்படிங்கும்போது தோஜியர் கொடுத்துருக்காங்களா? அடுத்ததாக ஐன் வந்திருக்கா, இது இல்ஹாருடைய எழுத்து. அப்போ நம்ம என்ன செய்யணும்? தன்வீனுடைய குறியீடை வெளிப்படுத்தி சொல்லணும். ஓகேங்களா? அப்போது ஃபி ஜன்னத்தின் ஆலியா அப்படின்னு நம்ம ஓதணும். அடுத்து பாருங்க, லா தஸ்மஉ வலா யஸ்அல். நம்ம நிப்பாட்டும் போது இந்த லாமுக்கு மேலே உள்ள பேஷை சுக்குனா மாற்றி நம்ம நிப்பாட்டணும். இதுதான் இதனுடைய சட்டம். ஆலியா அப்படின்னு நம்ம இதில் என்ன செஞ்சோம்? குண்டு தாவ ஹாவா மாற்றி நம்ம நிப்பாட்டிருக்கோமா? அதே நம்ம சேர்த்து ஓதுறோம்னா ஆலிய தில்லா தஸ்மஉ அப்படின்னு ஓதலாம். சரிங்களா? லா தஸ்ம நிப்பாட்டுறோம்னா லா தஸ்ம, நல்லா ஐனுக்கு சுக்குன்னு வச்சு நம்ம நிப்பாட்டணும். அதே மாதிரி தான் இங்கேயும் லாமுக்கு சுக்குன்னு வச்சு நம்ம நிப்பாட்டணும். இந்த மாதிரி அலிஃப்லேருந்து ஆரம்பித்து யா வரையும் உள்ள எழுத்துக்களில் எந்த எழுத்து ஒரு ஆயத்தினுடைய முடிவில் வந்தாலும் குண்டு தாவை தவிர, இந்த மாதிரி தா இருக்கா, இந்த தாவை தவிர பேலன்ஸ் இருக்கக்கூடிய எழுத்துக்களில் எந்த எழுத்து ஒரு ஆயத்தினுடைய முடிவில் வந்து அதுக்கு ஜபரோ ஜேரோ பேஷோ பெற்ற நிலையில் வந்துச்சுனாலும் தோ ஜேரோ இல்லை தோ பேஷோ இல்லை கடா ஜேரோ கடா பே உல்டா பேஷோ அந்த நிலையில் நின்றுச்சுனாக்கா அப்போ நம்ம என்ன செய்யணும்? அந்த இடத்துல நம்ம சுக்குன்னு வச்சு நம்ம நிப்பாட்டணும். இதுதான் இதனுடைய சட்டம். புரியுதுங்களாமா? இப்போ நம்ம இங்கே என்ன பண்ணியிருக்கோம்? ஃபி ஜன்னத்தின் அலிய அப்படின்னு நம்ம இதில் நிப்பாட்டிட்டோம். இந்த குண்டு தாவை ஹாவா மாற்றி நம்ம நிப்பாட்டிருக்கோம். குண்டு ஹாவா, அதாவது குண்டு ஹாங்கிறது இந்த இருக்கு பார்த்தீங்களா, இதுதான் குண்டு ஹா. ம் அலியா அப்படின்னு நம்ம நிப்பாட்டியிருக்கோம். அடுத்ததான் லா தஸ்மஉ வலா யஸ்அல். லா தஸ்மஉ வலா யஸ்அல். லா தஸ்மஉ அப்படிங்கும்போது நம்ம சேர்த்து தானே சொல்கிறோம். இல்லை நம்ம நிப்பாட்டுறோம்னா லா தஸ்ம அப்படி நிப்பாட்டிட்டு வலா யஸ்அல் அப்படி நம்ம இதில் நிப்பாட்டணும். சரிங்களா? நிப்பாட்டுறதா இருந்தால் ம் அப்படி தான் என்ன செய்யணும்? இந்த நம்ம வந்து உச்சரிக்கணும். இப்போ நம்ம அடுத்த ஆயத்து பார்க்கலாமா? ஹமீமுன் ஹமீமா. ஹமீமுன் அப்படிங்கும்போது இதில் நமக்கு தோ பேஷ் வந்திருக்கு. இது தன்வீனுடைய குறியீடு. தன்வீனுடைய குறியீடு தான் ஹா வந்திருக்கு. ஹா வந்து இல்ஹாருடைய எழுத்து. அப்போ நம்ம என்ன செய்யணும்? தன்வீனுடைய குறியீடை நல்லா வெளிப்படுத்தி நம்ம ஓதணும். அப்போது ஹமீமுன் ஹமீமா, ஹமீமுன் ஹமீமா. இங்கே நம்ம வந்து சுக்குனத்து நிப்பாட்டாமல் ஹமீமா அப்படின்னு நம்ம சொல்கிறோம். நேற்று நான் உங்களுக்கு இதை பற்றி டீட்டெயில்டாக சொல்லியிருந்தேன். வீடியோ பார்த்துட்டு முந்தானத்து டவுட் கேட்டிருந்தவங்க நேற்று வீடியோ பார்த்துட்டு கீழே கமெண்ட்டில் அல்ஹம்துலில்லாஹ் இப்போ நல்லா தெளிவாக புரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அல்ஹம்துலில்லாஹ். ஓகேங்களா?
அதாவது ஒரு ஆயத்தினுடைய முடிவில் நமக்கு தோ ஜபர் வந்துருந்துச்சு அப்படின்னா அப்போ நம்ம என்ன செய்யணும்? அந்த தோ ஜபரை ஜபராக மாற்றிடணும். தோ ஜபருக்கும் கடா ஜபருக்கு மட்டும்தான் இந்த சட்டம். ஓகேங்களா மேம்? தோ ஜபர் என்ன செய்யணும்? கடா ஜபரா மா சாரி ஜபரா மாற்றிட்டு நம்ம வந்து ஹமீமா அப்படின்னு நிப்பாட்டணும். வந்து கீழே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? ஹமீமா ஹமீமா அப்படின்னு கொடுத்துருக்காங்களா? அதே நம்ம இங்கே சேர்த்து ஓதுறோம்னா ஹமீமை யுபஸ்வரு ஹமீமை அப்படின்னு ஓதணும். சரிங்களா? அந்த தோ ஜபரை நம்ம எடுக்கக்கூடாது. இந்த இதை கொண்டாந்து இங்கே ஜாயின் பண்ணணும். இங்கே ஜாயின் பண்ணி ஹமீமை அப்படின்ட்டு ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட ஜாயின் பண்ணி குன்னா செஞ்சு ஓதணும். ஏன்னா யா வந்து இதகாம் பில் குன்னாவோட எழுத்து. ஓகேங்களா மேம்? அதே நம்ம ஜா நம்ம வந்து சேர்க்காம ஓதணும்னா ஹமீமா அப்படின்னு நம்ம நீங்கள் பாட்டலாம் அந்த இடத்துல. புரியுதுங்களா? ஹமீமுன் ஹமீமா. அடுத்ததான் யுபஸ்வரூனஹும் இல்லா கலீலா யுபஸ்வரூனஹும் இல்லா கலீலா. இங்கேயும் சேம் சட்டம் தான். லாம் அலிஃபுக்கு மேலே நமக்கு தோ ஜபர் இருக்குது. தோ ஜபர் நம்ம என்ன செய்யணும்? ஜபரா மாற்றி நம்ம நிப்பாட்டணும். அப்போ யுபஸ்வரூனஹும் இல்லா கலீலா அப்படின்னு நம்ம இந்த இடத்துல நம்ம நிப்பாட்டணும். நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் விசிட் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் ஒரு லைக் மட்டும் போட்டுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் வரும், அதே மறந்தாமல் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் எப்போல்லாம் வீடியோஸ் அப்லோட் பண்ணுறேன்னா அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து நீங்கள் உடனடியாக நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா வீடியோஸையுமே பார்க்கலாம். எதுக்காக நான் ஒரு ஒரு வீடியோ ஞாபகப்படுத்துறேன்னா ஞாபகப்படுத்த சொல்லி சொன்னீங்க, அதனால தான் நான் ஞாபகப்படுத்துதேன். சின்னதாக ஒரு லைக் மட்டும் போட்டுருங்க. நீங்கள் போடக்கூடிய ஒரு ஒரு லைக்ஸுமே எனக்கு ரொம்பவே மோட்டிவேஷனாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். நான் அடுத்தடுத்து வீடியோவை ரொம்ப ஆர்வமாக போடுறதுக்கு எனக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும் இன்ஷா அல்லாஹ். சரிங்களாம்மா? இன்ஷா அல்லாஹ் நம்ம வந்து குர்ஆன் முடிக்க போகிறோம். நமக்கு நோன்பு ஸ்டார்ட் ஆக போகுது நெக்ஸ்ட் மந்த் லாஸ்ட்டில். ரமலான் ஸ்டார்ட் ஆக போகுது இன்ஷா அல்லாஹ் நெக்ஸ்ட் மந்த் லாஸ்ட்டில். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் போதுமானவன். அதுக்குள்ளே நம்ம இன்ஷா அல்லாஹ் எல்லாருமே குர்ஆனை நல்லபடியாக சரளமாக தெளிவாக தஜ்வீது முறைப்படி ஓதுறதுக்கு அல்லாஹு தாலா அல்லாஹ் எல்லா எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுவான் இன்ஷா அல்லாஹ். நீங்கள் வந்து இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் போட்டுருங்க. அதிகமாக ஷேர் பண்ணுங்கள் உங்கள் நண்பர்களுக்கு. அவங்களுக்கு ஷேர் பண்ணி அவங்க உங்கள் மூலியமாக ஓத ஆரம்பித்தாங்க அப்படின்னா அதனுடைய நன்மை கண்டிப்பாக உங்களுக்கு தான் கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். ஏன்னா அவங்க இந்த மாதிரி சட்டங்கள்லாம் சின்ன சின்ன சட்டங்கள், அடுத்ததான் வந்து எழுத்துக்கள், இதெல்லாம் எப்படி நிப்பாட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமல் இருப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ நீங்கள் ஷேர் பண்ணி அவங்க கற்றுக்கிட்டாங்க அப்படின்னா அதனுடைய நன்மை கண்டிப்பாக உங்களுக்கு தான் கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். நீங்கள் எந்த அளவுக்கு ஷேர் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நன்மைகள் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் வந்து அள்ளிட்டு போயிடுவீங்க. சரிங்களா? அதனால் இன்ஷா அல்லாஹ் அவங்க குரான் ரமலானுக்குள்ளே குர்ஆன் ஓத கற்றுக்கிறதுக்கு அவங்களுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்கள். அல்லாஹ் தாலா உங்களுக்கும் ஹெல்ப் பண்ணுவான் இன்ஷா அல்லாஹ். சரிங்களாம்மா? வீடியோ பிடிச்சா ஒரு லைக் மட்டும் போட்டுருங்க. லாஸ்ட் ஒன்று இருக்கு இல்லையா, இது மட்டும் சொல்லி கொடுத்துருந்தேன். நிஸ் ஃப ஃப ஹ ஹ வந்து என்ன செய்யணும்? உல்டா பேசியிருக்கா. அதாவது குண்டு தா இந்த மாதிரி ஹ இது ரெண்டையும் பொறுத்த வரைக்கும் அங்கே என்ன ஹரக்கத்து இருந்தாலும் அந்த ஹரக்கத்தை தூக்கிடுங்க. குண்டு தா இருந்தாலும் குண்டு தாவில் உள்ள மேலே உள்ள புள்ளியும் தூக்கிடுங்க, ஹரக்கத்தையும் தூக்கிடுங்க. இந்த மாதிரி ஹாவா ஆக்கி அதை வந்து சுக்குன்னு வச்சு நம்ம வந்து நிப்பாட்டணும். நிஸ்ஃப அப்படின்னு நம்ம நிப்பாட்டணும். சரிங்களாம்மா? இன்ஷா அல்லாஹ் நம்ம நாளைக்கு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.